இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா?
என்னடா மச்சான் சப்பான் மூஞ்சி, என்னடா மூஞ்செல்லாம் இப்படி வீங்கி கிடக்குது? யாரா உன் மூஞ்சில நலுங்கு வச்சது? என்ன அடி ரொம்ப பலமோ? வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தா தானே. டேய் நான் சீக்கிரமா போகணும், அதுக்கு ஒரு வழி சொல்லு. இப்ப பாரு எவ்வளவு வேகமா போறேன்னு. என்னடா போய் சேர்ந்துட்டியா? விட்டுருந்தா ஒரே அடியா போயிருப்பேன்டா. டேய் இங்க பாருடா, காருக்குள்ள நாயி. டேய் என்னது நாயா? உங்க அப்பா நாயி, உங்க அம்மா நாயி, உங்க அக்கா நாயி, நீ நாயி. என்னை பார்த்து நாயின்னு சொல்ற? என் பேரு ஜிம்மிடா. டேய் பையனாங்கோலி நில்ற, சண்டைக்கு வாடா. போடா என் இது, நீ எல்லாம் ஒரு ஆளு சண்டை கூப்பிடுறியா? இதுக்கு முதல்ல பதில் சொல்றா லூசு பயல. ஏன்டா தருதலைங்களா, ரெண்டு நாதாரி பயல்களும் என் ஏரியால வந்து என் ஏரியா பண்ணியே நீங்க டாவ் அடிப்பீங்களா? என்னங்கடா கண்ணுல கண்ணாடி, பெரிய மைனர் குஞ்சின்னு நினப்பு. யோ வாலிப வயசு அப்படித்தான் இருப்போம். என்ன உனக்கு கிடைக்கலன்னு காண்டா? மச்சான் சத்தம் போடாம அப்படியே உட்காருங்களேன். ஆளு இல்லை நினச்சிக்கிட்டு என்னென்ன பண்ணுவோம் பாரு. என்னடா பண்ணுவான்? கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாரு மச்சி, என்னென்ன சேட்டை பண்ணுறான்னு. என்னடா நின்றுட்டான்? இரு மச்சான், யாராவது வர்றாங்களோன்னு வேவு பார்க்குறான். இப்போ பாரு என்ன பண்ணுவான்னு. அட கருமம் முடிச்சவனே. நம்ம ஆள் வேற நம்மளை பார்க்கணும்னு கூப்பிட்டுருக்கா. குளிச்சு ஒரு வாரம் ஆச்சு, குளிக்கணுமா வேணாமா? தண்ணியை பார்த்தா ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும் போல இருக்கே. சரி குளிச்சுட்டே போய் பார்ப்போம். ஐயையோ என்னமா குளிருது. பட்னியா இருக்கும்போது ஒரு பையன் வர மாட்டான். இப்ப சாப்பிட்டு வயிறு ஃபுல்லா இருக்கு. நீ போடுற ஒரு பண்ணுக்கு கிட்டெல்லாம் வந்து வாங்க முடியாது. தூக்கி போடு, பிடிச்சிக்கிறேன். ஏன்டா நிறுத்திட்ட? தூக்கி போடுறா, பயப்படாத, அதெல்லாம் கேட்செல்லாம் நல்லா பிடிப்பேன். ஏலே மக்கா, சிங்கம் புள்ளின்னு சொல்லி உஸ்பேத்தி விட்டு மரத்த மேலே ஏற விட்டீங்க. இப்ப எப்படி திரும்பி இறங்குறதுன்னு தெரியலையே. மேல இருந்து கீழே பார்த்தாலே எமலோகமே தெரியுது. டேய் எப்படியாவது என்னை காப்பாத்தி விடுங்கடா, என்னை நம்பி என் பொண்டாட்டி புள்ள வேற இருக்கு. எதுக்கு அங்கிட்டு இங்கிட்டு ஆடிக்கிட்டு போறான் அந்த முதல வாய? ஏதாவது கார்ல அடிபட்டு சாக போறான். இவனுக்கு ஏதாவது ஒன்னா இவங்க ஆத்தா சும்மா விட மாட்டாளே. டேய் வாங்கடா வாங்கடா, எல்லாரும் சேர்ந்து அணை கட்டுங்க. மக்களே யாரும் பயப்பட வேண்டாம். இந்த முதல வாயம் வழி தவறி வந்துட்டான். ஒரு வழியா குட்டை எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டான்டா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். கடவுள் நல்லவங்களை தான் சோதிப்பாரு. ஆஹா, அதை தாண்டா நானும் கேட்குறேன். அப்படி நான் என்ன நல்லது செஞ்சிட்டேன்னு சொல்லி கடவுள் இப்படி சோதிக்கிறாரு? ஒருவேளை கடவுள் நம்மளை தப்பா சூஸ் பண்ணிட்டாரோ?
எவன்டா என் அக்காவுக்கு I love you சொன்னது? சொன்னவனை இன்னைக்கு ஒரு கை பாத்துறேன். தம்பி பாத்துறா, அவன் புலி மாதிரி பெருசா இருக்கிறான். எவனா இருந்தா என்ன, இவனா பாக்குறதுக்கு இத்தா தண்டி இருக்கிறான். இவன்கிட்ட சண்டைக்கு போனா நம்ம சங்கதியே இல்லாத போயிடுமே. அங்கிள், அக்கா வீட்டுல தான் இருக்காங்க, வந்து பாத்துட்டு போங்க. ஒரு 5 நிமிஷம் சந்தோஷமா இருக்க விட்றானுங்களா? வந்துட்டான் ஓட்டவாயன் ஓனர், கேமரா தூக்கிட்டு. டேய் யாரா நீ, இங்க என்ன பண்ற? ரெண்டு பேரும் சேர்ந்து பெட்ரோல் எடுக்க டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரெண்டு பேரும் சேர்ந்தா பெட்ரோல் எடுக்க மாட்டீங்க, அவ வாந்தி தான் எடுப்பா. டேய் காண்டாம இருக்கும், நீ பெரிய இவனா, சண்டைக்கு வாடா. டேய் உள்ள இருக்கிற தைரியத்துல பேசுறீங்களா? நான் உள்ள வந்தேன் நீங்க இருக்க மாட்டீங்க. யோ நைனா, அந்த ஃபேனுக்கிட்ட என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க? இந்த ஃபேனு எப்படி சுத்துதுன்னு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்டா. ஆராய்ச்சி தான் பண்றேன், கொஞ்சம் தூரமா உட்காந்து பண்ண, காத்து வர மாட்டேங்குதுல்ல. இவர் பெரிய எடிசன் டெஸ்லா, அப்படியே ஆராய்ச்சி பண்ணி தள்ளிட்டாலும் வாயா தூரமா. காலையில தான் இவன் லவ்வுக்கு நம்ம ஓகே சொன்னோம், அதுக்குள்ள இப்ப வந்து கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்கறான். இவன் வெறி கொண்டு பாக்குறத பார்த்தா என்னெல்லாம் பண்ணுவானோ தெரியலையே. ஆஹா, இவங்கிட்ட இருந்து எப்படியாவது தப்பிச்சிடுறா. என்னடா இது, ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல பாசத்தை பொழியிறானுங்க. இவனுங்க அவ்வளவு நல்லவனுங்களா இல்லையே, ஏதோ சம்திங் ராங். இதை வாங்கலாமா இதை வாங்கலாமா, நேரடியா உள்ளே பூந்துருவோம். டேய் குட்டி குஞ்சான், வேகமா ஏறுறா. நைனா வேகமா தானே ஏறிக்கிட்டு இருக்கேன், பத்தாது, சீக்கிரம் சீக்கிரம். எதுக்கு நைனா இந்த ட்ரைனிங்கு? அப்ப தானே பக்கத்து வீட்டு பால் குண்டானெல்லாம் உருட்டலாம். உன்னை வச்சு ரொம்ப பிளான் பண்ணிருக்கேன்டா, சீக்கிரம் ஏறி கத்துக்க.
有人，
யார் யா இது? கழுத வயசாகுது, இன்னும் லப்பரை வாயில வச்சுட்டு சுத்துறான். யோ போய் அவன் வாயில இருக்கிற லப்பரையாவது பிடுங்கி தொலைச்சிடாத. 5 வருஷம் கோமாவில இருந்து இப்பதான் ஏஞ்சிருக்கிறான், இன்னும் சின்ன பிள்ளையாவே அவனை நினைச்சிட்டு இருக்கான். நைனா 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 நைனா. டேய் யாருடா உன் நைனா? நான் இல்லடா உன் நைனா. ஐயோ பாவம், பைத்தியம் ஆயிடுச்சு. யாரை பார்த்தாலும் நைனா நைனான்னு அவங்க பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்குது. டேய் அர்னால்டு, அர்னால்டு எங்க போனா இவன்? நான் எங்க போக போறேன், உள்ளத்தான் இருந்தேன். ஆமா வெறும் கையோட வந்திருக்கியே, பீஸா கீசா வாங்கிட்டு வரலையா? மறந்துட்டேன்டா, நீ சொல்லும் போதே தெரியும்டி, இப்படித்தான் மறந்துட்டு வருவேன்னு. ஐயோ இவனா? இவன் ஆளை வேற நம்ம உஷார் பண்ணிட்டோமே. பார்த்தானா கடிச்சு கொதறிடுவானே. எங்க அவன்? இங்க தானே வந்தான். கஷ்டப்பட்டு உஷார் பண்ணா நைஸா பேசி ஆளை தள்ளிக்கிட்டு போறியா? நீ எந்த ஜில்லாவில இருந்தாலும் நான் விட மாட்டேன்டா. டே டே, டே, கொண்டு போயா, அதை ஏன்டா துரத்துற? பால தூக்க வக்கல்ல, நீலாம் ஒரு நாயான்னு சொல்லி திட்டிப்டான். இப்ப பாரு எப்படி கவி தூக்குறேன்னு. கவுறதுல பெரிய ஆளு தான் நீ. எங்க போயிட்டான் நம்ம செக்யூரிட்டி? வீட்டுக்குள்ள திருடன் புந்துட்டான், இங்க என்ன பண்றான்? டேய் வந்து திருடனை புடுறா. அட என்னங்க பாஸ், இது நான் தூங்குற டைம், போயிட்டு அப்புறம் வாங்க. டேய் புள்ளிப்பாட்டி, பாத்துக்க சொல்லி விட்டுட்டு போன என் புள்ள எங்கடா? காலையில நான் வெளியே போகும்போது வந்து பாரு. நீ வெளியே போனா நான் எப்படா என் புள்ளைய பார்க்க முடியும்? யோ நான் அந்த வெளியே சொல்லலையா? தெரு தெருவா சுத்துறது ரொம்ப நல்லா இருக்குல்ல? ஏன்டா நாய, உனக்கு நல்லா இருக்கும், எனக்கு எப்படா நல்லா இருக்கும்? நான்லாம் வீட்டுக்குள்ள ராஜா மாதிரி இருக்க வேண்டாம், அப்படியே கொன்னுருவேன். ஓனர்கிட்ட வம்பிழுத்த இப்ப வெளியே துரத்திட்டான்.
有人，
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். போறான் பாரு பொசக்கட்டவன், சோத்தை மட்டும் ரெண்டு தட்டு திங்கிறான். ஆனா கொஞ்சம் கூட அறிவே கிடையாது இவனுக்கு. கொஞ்சமாவது புத்தியை யூஸ் பண்றானா பைத்தியக்கார பையன். இப்படி திறந்து போட்டு போக முடியாம. டேய் படுக்காதடா படுக்காதடா, இடம் இல்ல. இது என்ன உனக்கு மட்டும் தான் சொந்தமா? நானும் தான்டா படுப்பேன். டேய் வேணாண்டா, மூச்சு முட்டுது, செத்துற போறேன். சாவுடா சாவு, செத்த பயல. வர வர சாம்பார்ல உப்பு காரம் சரியா போடவே மாட்டேங்குது இந்த ஓனரம்மா. எதுவுமே இல்லைன்றான், இந்த காட்டு காட்டுறான். நண்பா கொஞ்சம் பொறுமையா சாப்பிடு, நானும் சாப்பிடணும். அவன் அவன் தண்ணி இல்லைன்னு கஷ்டப்படுறான், இந்த வெயில் காலத்துல தண்ணியை வேஸ்ட் பண்றான். யாரா அவன்? ஐயோ அது நான் இல்லைங்க. டேய் நில்லுங்கடா, இன்னைக்கு இறையாவ போறீங்க எனக்கு. எங்கடா போனானுங்க? இங்கே தானே இருந்தானுங்க, மாயமா மறைஞ்சிட்டானுங்க. இல்லை போன பையில என்னால எப்ப பார்த்தாலும் என் கூடயே உரசிக்கிட்டே வர. உன்னை பார்த்ததும் உன் மேல எனக்கு ரொம்ப லவ் ஆயிடுச்சு. டேய் இது உனக்கே கொஞ்சம் ஓவரா இல்லை? டேய் நான் கோழிடா, அதனால என்ன, வா கல்யாணம் பண்ணிக்கலாம். அது இந்த ஜென்மத்துல நடக்காது. அடிங்க சின்ன பயலாச்சே போனா போதுன்னு பார்த்தா முளைச்சி 3 இலை விடல, என்னையே திங்க வரியா? ஐயோ என்னை விட்டுரு, நான் உன்னை திங்க வரல, நக்கி பார்த்தேன் எவ்வளோ டேஸ்டா இருக்கும்னு. ஐயய்யய்யா என்ன அரிப்பு தாங்க முடியல. டேய் அங்க ஒருத்தனுக்கு என்னடா ஆச்சு? சுத்தி சுத்தி வரான், என்னடா ஆச்சு உனக்கு? ஓனர் அடிக்கிற வெயில்ல தலையே சுத்துது. இந்த பைத்தியக்கார பயல்கிட்ட நான் மாட்டிக்கிட்டு படுற அவஸ்தை இருக்கே. டேய் என்னை விட்டுருங்கடா, நான் எங்கேயாவது போய் பொழைச்சிக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரம் எங்க கூட விளையாடு, அப்புறமா உன்னை விட்டுறேன். டேய் டேய் இது ஏத்தாண்டா ஒரு நாள் ஃபுல்லா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையாடா? இதுக்கு பேர் தான் வச்சு செய்யறதோ. டேய் அறப்போது அர்னால்டு, தங்கச்சிக்கு ஆபரேஷன் 1000 ரூபாய் வாங்கிட்டு போனியா, எங்கடா? ஐயோ அதை ஏன்டா கேட்குற, நானே தங்கச்சியை பறி கொடுத்துட்டு தவிச்சு போய் கிடக்கறேன். யார் நீ? அந்த மூளை கடையில சரக்கு அடிச்சிட்டு என்கிட்ட பொய்யா சொல்ற? கண்டுபிடிச்சிட்டானே.